அவ்வளவு பேர்களும் இனி வரும் காலங்களில் அரசியல் விழிப்புணர்ச்சியை பெற வேண்டுமானால் இப்படிப்பட்ட போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கணும். இல்லைன்னா நீங்களாம் தூங்கிடுவீங்க, மறந்துடுவீங்க எல்லாத்தையும். நடக்கும் நம்முடைய போராட்டம் உலகம் முழுக்க போயிடுச்சு. நாளைக்கு பாருங்க இது எங்க தீவிரமடையாது, நீ யாராலையும் நிறுத்த முடியாது. இங்க வந்திருக்கிற பிள்ளைகள் தான் இதுல ஆர்வமா இருக்காங்க, ஆதரவுன்னு நினைச்சுக்காதீங்க. ஒவ்வொரு இடத்துல சிந்தனையை தட்டக்கூடியவன் தான் பெரும்போராளி. இடத்துல வந்து இருக்கிறவங்க மட்டும் இல்ல, ஒரு ஒரு இடத்துலையும் எழுதி தள்ளிக்கிட்டே இருக்கான். அங்கங்க போய் அது ஒரு ஒரு தீ பரவிக்கிட்டே இருக்குது. நிச்சயமா நமக்கான, நம்ம யாருமே வன்முறையே கிடையாது, நமக்கான நியாயத்தை அது பெற்றுத்தரும். நம்முடைய போராட்டம் வெற்றி பெறும். நெடுவாசல் மக்கள் இங்கே இருப்பார்கள், அந்த வவாலும் இங்கே தான் இருக்கும். பாண்டியராஜ் பாருங்க, பாண்டி பாண்டியெல்லாம் வந்து எப்படி சொல்றேன்னா, இந்த சொல்ல மறந்த கதைகள்.